தனுஷோட raayan படம் எவ்வளோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது, உலகம் முழுவதும் எவ்வளோ வசூல் செஞ்சுருக்கு, இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த படம் ஃபஸ்ட்டு காப்பி அடிப்படையில் அறுபது கோடி பட்ஜெட்டில் சன் பிக்சர்ஸுக்கு dhanush பண்ணி கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் சன் பிக்சர்ஸே இந்த படத்தை வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டில் raayan படம் எண்பத்தி ரெண்டு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் இந்த படத்தை ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு சவுத்வுட் வாங்கி வெளியிட்டாங்க. கேரளாவில் இந்த படம் ஆறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இதன் மூலம் சவுத்வுட்டுக்கு நல்ல லாபத்தை raayan படம் கொடுத்துருக்கு. கர்நாடகாவில் ஏவி மீடியா நாலு கோடிக்கு வாங்கி வெளியிட்டாங்க. கர்நாடகாவில் பதினோரு கோடிக்கு மேலே raayan படம் வசூல் பண்ணியிருக்கு. raayan படத்தை வெளியிட்ட ஏவி மீடியாவுக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. ஆந்திரா தெலுங்கானாவில் ஏஷியன் சினிமாஸ் அஞ்சு கோடிக்கு வாங்கி raayan படத்தை வெளியிட்டாங்க. ஆந்திரா தெலுங்கானாவில் raayan பதினேழு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஏஷியன் சினிமாஸுக்கு raayan படத்தின் மூலமாக சூப்பரான லாபம் கிடைச்சிருக்கு. ஓவர்சீஸில் ஐயங்கரன் இன்டர்நேஷ்னல், டிஎம்ஒய் கிரியேஷன் இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் மொத்தமாக ரூபாய் பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடிக்கு raayan படத்தை வாங்கி ஓவர்சீஸில் வெளியிட்டாங்க. raayan நாற்பத்தி மூணு கோடிக்கு மேலே ஓவர்சீஸில் வசூல் பண்ணியிருக்கு. raayan படத்தை வெளியிட்ட ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்ல லாபத்தையே raayan கொடுத்துருக்கு. மற்றும் இதர இந்திய மாநிலங்களில் raayan படம் அஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக நூற்றி அறுபத்தஞ்சு கோடியை உலகம் முழுவதும் தேட்டரில் மட்டுமே raayan படம் வசூல் பண்ணியிருக்கு. இன்னும் ஓடிடி, சேட்டிலைட் இந்த விற்பனையெல்லாம் ஐம்பது கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லப்படுது. ரூபாய் அறுபது கோடிக்கு எடுக்கப்பட்ட raayan படம் ஓடிடி, சேட்டிலைட் மற்றும் தேட்ரிக்கல் வசூல்னு ரூபாய் இரநூத்தி பதினஞ்சு கோடியை தாண்டுது. இதன் மூலம் raayan படம் தயாரிப்பாளருக்கு மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட அனைவருக்கும் நல்ல லாபத்தையே கொடுத்துருக்கு. மொத்தத்தில் raayan படம் தனுஷுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக dhanush ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கும். dhanush படங்கள் பற்றின அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வர்ற நாட்களில் தொடர்ந்து போட இருக்கிறோம். அதனால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.